120 ரூபா வச்சு நாம் ஒன்றும் கோபுரம் கட்ட போகிறதில்ல. ஒரு படம் பிடிச்சிருக்கா நல்லா இருக்குன்னு நாலு பேர்கிட்ட சொல்லுங்கள். பிடிக்கலையா அமைதியாக போயிடுங்க. ச்சே, அந்த படத்துக்கு ஏன்டா போகிற அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுனால எவ்வளோ பேருக்கு எவ்வளோ இழப்பீடு தெரியுமா? ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்கு அந்த சினிமா துறையினர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அதனால் தயவு செஞ்சு இதுக்கப்புறம் பிடிக்கலன்னா நல்லா இல்லைன்னு நாலு பேர்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு எம்எஸ் பாஸ்கர் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு. நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, ஒரு ஹோட்டலில் பிரியாணி சாப்பிட்றோம், அந்த பிரியாணி நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், நல்லா இல்லைன்னா டேய் அந்த பிரியாணி நல்லா இல்லைடா அப்படி தான் சொல்லுவோம். அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சமையல்காரர்கள் அந்த பிரியாணி செய்கிறாங்க தெரியுமா? அதனால் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லாதீங்க, நீங்கள் கம்முன்னு போயிடுங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. நல்ல திரைப்படத்தை பொதுமக்கள் எப்போவுமே ஆதரிப்பாங்க. For example Aruvi, love today, Manjummel boys இந்த மாதிரி படங்கள் லோ பட்ஜெட் படமாக இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சுது. அதற்கு காரணம் அந்த படத்தோட குவாலிட்டி. அதனால் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ண சொல்லி உங்கள் சினிமாக்காரங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது தான் ரொம்ப சிறந்த விஷயம் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் எம்எஸ் பாஸ்கரோட இந்த பேட்டிக்கு பொதுமக்கள் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.